sai அப்பா உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். சாய் அப்பா மேல நம்பிக்கை வைத்து அவரை நினைத்து கொண்டு இருக்கும் உங்கள் அனைவரின் வேண்டுதலையும் சாய் அப்பா நிறைவேற்றுவார். நல்லதையே நினைப்போம், நல்லதே நடக்கும் என்றும் சாய் அப்பாவின் அருள் உங்களுக்கு இருக்கும். நம் மனதிற்கு இதமான சாய் அப்பாவின் இன்றைய அருள்மொழியை கேட்போமா? அன்பு குழந்தையே, இந்த பதிவை எப்போது கேட்கிறாயோ அப்போதே உனக்கு நல்லது நடக்கும். இத்தனை காலம் வாழ்க்கையில் நீ செல்லும் இடமெல்லாம் துன்பமும் கஷ்டமும் அவமானமும் உன்னை நிழல் போல் உன்னை தொடர்ந்து வந்தது. அந்த காலம் இப்போது உனக்கு கடந்த காலமாக ஆகஸ்ட் போகிறது. நிகழ்காலத்தில் நீ பேரொளியாய் ஜொலிக்கப் போகிறாய். உன் கஷ்ட காலம் முடிந்து பொன்னான வாழ்க்கைக்குள் நுழைவாய். எப்போது துன்பங்கள் தீரும், உன்னை சுற்றி இருக்கும் பிரச்சனைகள் தீரும் என்று என்னை மனதார வேண்டிக் கொண்டிருந்தாய். உன் வேண்டுதலை கேட்டேன். உன் குழந்தைகளைப் பற்றிய கவலைகள் தீர்ந்துவிடும். உனக்கு வேண்டிய பண உதவியும் உனக்கு கிடைக்கும். நம்பிக்கையோடு உனக்கு என்ன வேண்டுமோ அது உனக்கு கிடைத்துவிட்டது, கிடைத்துவிட்டது என்று மனதிற்குள் கூறிக்கொண்டே இரு. அது உன் கையில் கிடைத்துவிட்டால் எவ்வளவு சந்தோஷப்படுவியோ அந்த சந்தோஷத்தை அனுபவி. இந்த பிரபஞ்சம் உனக்கு அதை உன் கையில் கொடுத்துவிடும். அது நிச்சயம். இத்தனை நாளாக நீ வெற்றி பெறுவதற்கு என்ன என்ன விஷயங்களை எல்லாம் விட்டுக் கொடுத்தாய். நீ சந்தித்த துன்பம், உன்னை ஏமாற்றிய நபர்கள் என சூழ்நிலை அனைத்தும் உனக்கு எதிராய் சூறாவளியாய் உன்னை சூழ்ந்த போதும் அதற்கு எதிராய் போராடி மேலோங்கி நின்றாய். உன் மனதைரியம் எவ்வளவு வலிமையானது. மற்றவரின் பேச்சுக்கள் உன்னை அம்பு போன்று காயப்படுத்தினாலும் மீண்டும் மீண்டும் நான் ஜெயிப்பேன் என்று எழுந்து நின்ற நீ நிச்சயம் வெற்றி அடைய தகுதியான ஆத்மாதான். உன்னை வளரவிடக்கூடாது என நினைத்தவர்கள் முன்னிலையில் விருட்சமாக வளர்ந்து நிற்கப் போகிறாய். எத்தனை கவலைகளையும் கஷ்டங்களையும் நீ தைரியமாக சந்தித்து அனைத்திலும் வெற்றி பெற்றாய். வெற்றி கிடைக்காதவற்றில் இதில் எனக்கு விருப்பம் இல்லை என்று ஒதுக்கி தள்ளி நீ நடந்து வந்த பாதையை திரும்பி பார்க்கிறேன். பெருமையாகவும் பெருமிதமாகவும் இருக்கிறது. நான் என்றும் எதற்கும் உனக்கு கஷ்டங்களை என்றும் தந்திட நினைத்தது கிடையாது. அனுபவங்களை தரவே நினைப்பேன். உனக்கு முடியாத போது கை நீட்டி நானே இழுத்துக் கொள்வேன்.
உன் மனதில் இருக்கும் கேள்விக்கு இன்று விடை அளிக்கிறேன். சுயநலம் இவ்வுலகில் அகண்டு இருக்கின்றது. எல்லா மனதிலும் சுயநலம் இருக்கிறது. ஆனால் ஒருவருடைய சுயநலம் மற்றவர்களின் உணர்வுகளையும் மற்றவர்களுக்கு துன்பம் விளைக்கும் பொருட்டு இருந்தால் அது தவறு. உன் முன் ஒருவர் கஷ்டப்படுகிறார் என்று தெரிந்தால் அவர்களுக்கு உதவி செய். வேலை இருக்கிறது, எனக்கு உதவ நேரமில்லை என்று போவதுதான் உண்மையான சுயநலம். சில பேர் தாங்கள் மட்டும் முன்னேற வேண்டும் என்பதற்காக மற்றவர்கள் முன்னேறக்கூடாது என்று என்று நினைக்கிறார்கள். அதுதான் சுயநலம். அந்த சுயநலம் அவர்கள் மனதில் பொறாமையை தூண்டிவிட்டு மற்றவர்களுக்கு கெடுதல் நினைக்க வைக்கிறது. அதைதான் நான் தவறு என்று கூறுகிறேன். உன்னால் இயன்றதை உதவியாய் செய். செய்யும் உதவியை சொல்லி காண்பிக்காதே. அப்படி சொல்லி காண்பித்தால் நீ செய்த உதவிக்கு பயனில்லாமல் போய்விடும். நீ முன்னேற வேண்டும் என்று நினைப்பது தவறல்ல. ஆனால் மற்றவர்களை தள்ளிவிட்டு நீ மட்டும் முன்னேற வேண்டும் என்று ஒருபோதும் நினைக்க கூடாது. உன்னுடன் சேர்ந்து மற்றவர்களும் முன்னேற வேண்டும் என்று நினை. அப்படி நினைத்தால் உன்னிலும் உன்னை சுற்றியும் எல்லாம் நான் நல்லதாய் நடக்க செய்வேன். உன் தாயாய் தந்தையாய் நான் இருப்பேன். நீ எவ்வளவோ சோதனைகளை மட்டும் கடந்து விட்டாய். உன் கண்ணீர் துக்கம் எல்லாம் முடிந்து இந்த மகிழ்ச்சியின் படிகளில் தடம் பதிக்க ஆரம்பித்திருக்கிறாய். நான் உனது கரங்களை பிடித்துள்ளேன். தைரியமாக நம்பிக்கையோடு நட. வெற்றி உனதே. கொஞ்சம் பொறுமை காத்துக்கொள். உனக்கு நல்லதே நடக்கும். முதலில் வாழ்க்கையை நினைத்து பயப்படுவதை நிறுத்து. பயம் புத்தியை மழுங்க வைத்துவிடும். பயம் எதிர்மறை எண்ணங்களை உருவாக்கும். எனவே எதற்காகவும் பயப்படாதே. கஷ்டத்தையே நினைத்து கொண்டு உன் நிம்மதியை இழக்க வேண்டாம். எப்படி சந்தோஷம் மறையுமோ அதே போலவே தான் கஷ்டமும் ஒரு நாள் மறையும். உன் வாழ்க்கை இப்படிதான் இருக்கும் என்று நீயே ஒரு முடிவை எடுக்காதே. சந்தோஷம் கஷ்டம் இரண்டும் ஒன்றுதான். இரண்டையும் ஒரே கண்ணோட்டத்தில் எடுத்து பழகு. பகல் இரவு என இரண்டுமே நேரத்தை தான் குறிக்கும். ஆனால் சிலர் பகல் மட்டும்தான் வெளிச்சம் தரக்கூடிய நேரம் என்றும் இரவு இருட்டை மட்டும் தரும் என்று நினைக்கிறார்கள். சூரியனை பார்ப்பது பெரிய விஷயம் அல்ல. அந்த இருட்டிலும் நமக்கு வெளிச்சத்தை தரும் சந்திரன் நட்சத்திரங்கள் இருப்பதை மறந்துவிட்டார்கள். காரணம், அவர்களுக்கு இருட்டுதான் கண்ணில் தெரிகிறது. அதில் இருக்கும் வெளிச்சம் தெரியவில்லை. தினமும் பல எதிர்மறை சூழ்நிலைகளை கடந்து வருகிறாய். கஷ்டம் கஷ்டம் என்று நீ ஒதுங்கி போகின்றாய் என்றால் எல்லாம் உனக்கு கஷ்டம்தான். அதற்கு பதிலாக எல்லாம் விஷயங்களிலும் கஷ்டமானதை தேடிப்போ. அது முதலில் கடினமாக தான் இருக்கும். பழக பழக அந்த கஷ்டத்தில் இருக்கும் சுலபத்தை நீ உணர ஆரம்பிப்பாய். அதுதான் உண்மை.
நீ வாழ்க்கையில் ஒன்றை புரிந்து கொள். கஷ்டத்தில் சந்தோஷத்தை காணலாம். ஏதேனும் சந்தோஷமான விஷயம் நடந்தால் மகிழ்ச்சியாக இரு. சந்தோஷத்தை நீ அனுபவி. ஆனால் அதுதான் நிரந்தரம் என்று நீ நம்பாதே. அந்த சிரிப்பு அடுத்த நிமிடம் மாறியும் போகும், போகாமலும் இருக்கலாம். அந்த சிரிப்பை உண்மை என்று நம்பினால் உனக்கு நம் வாழ்க்கை இப்படியே இருக்காதா என்ற ஏக்கம் வரும். அது உன்னை மாற்றும். நல்ல விஷயங்கள் நீ அனுமதிக்கலாம், ஆனால் மற்ற விஷயங்களை அனுமதிக்காதே. பிறகு அது உன் வாழ்க்கையை மாற்றி அமைக்க ஆரம்பிக்கும். இவ்வுலகில் யார் உனக்கு இருப்பார்களோ இல்லையோ, நான் உன்னிடம் இருப்பேன். உன் மனதில் நான் அமர்ந்து விட்டேன். இனிமேல் என் இடமும் என் பிள்ளையும் என் பொறுப்பு. நிச்சயம் உனக்கான விடியும் காலம் வரும். உன்னோடு நான் இருக்கிறேன். உனக்கு என் அருளும் ஆசியும் எப்போதும் உண்டு. நீ ஜெயமாக நிம்மதியுடன் நன்றாக வாழ்வாய். நீ என்னை அழைக்கும் தருவாயில் உன் சத்தம் உன் மனதிற்குள் இருந்து ஆரம்பிக்கும் முன்னரே உன் முன் நான் நிற்பேன். ஏனென்றால் என் இதயத்தில் உன்னை சுமக்கிறேன். நீயும் உன் குடும்பமும் சீரும் சிறப்புமாக சந்தோஷமாக இருப்பீர்கள். நீங்கள் ஆசைப்பட்ட அனைத்தும் உங்கள் கையில் வந்து சேரும். இனியும் எதற்காக உன் கவலைப்பட வேண்டிய அவசியம் இருக்காது. உன் கஷ்ட காலங்களில் முடிந்தது. நீ இந்த அப்பாவின் ஆசிர்வாதத்தால் நீ மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழ்வாய். உனக்கு என் அருளும் ஆசியும் எப்போதும் உண்டு. நீ ஜெயமாக நிம்மதியுடன் நன்றாக வாழ்வாய்.